உதயநிதி ஸ்டாலின் தலையில் காலையில் இறங்கிய இடி, களத்திற்கு வந்த புது டீம், ஆளும் தரப்பு படு ஷாக். டெல்லி தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது எந்த அளவு அக்கட்சியினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததோ அந்த அளவு எதிர்க்கட்சிகளுக்கு நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு கட்சியாக திமுக உள்ளது. திமுக டெல்லியில் பாஜக பெற்ற வெற்றியை வெறும் வெற்றியாக மட்டுமே பார்க்கவில்லை, மாறாக அதன் பின்னணிதான் சற்று திமுகவை மிரளச் செய்திருக்கிறது. இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி கட்சியினர் பாஜகவை எதிர்க்க ஒன்று சேர்ந்த நிலையில் பாஜக அரசு ஊழல்வாதிகளுக்கு எதிராக ஒரு பக்கம் தனது கடமையை செய்து வந்தது. முழுக்க முழுக்க ஆதாரங்களை திரட்டிய பின்னர்தான் குற்றத்தில் தொடர்புடைய அரசியல்வாதிகளை கைது செய்தது அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை. இந்த லிஸ்டில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் மகள் கவிதா, டெல்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால், மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் என நாடு முழுவதும் இந்த கைதுகள் பெரும் விவாதத்தை உண்டாக்கியது. இந்த சூழலில்தான் யாரெல்லாம் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தில் இவர்கள் அனைவரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். இந்த லிஸ்டில் இரண்டு கட்சிகள் மட்டுமே மீதம் இருக்கின்றன. ஒன்று திமுக, மற்றொன்று mamtha பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ். இவை இரண்டு கட்சியைச் சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆனால் இவை பெரிய அளவில் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றும் மாறாக அனுதாப அரசியலுக்கு உதவும் என கணக்கு போட்டு இருந்தன. ஆனால் தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி என மாநில பொது தேர்தல் முடிவுகள் இவற்றை சுக்குநூறாக்கி இருக்கிறது. பொது தேர்தலில் ஊழல்வாதிகளை மக்கள் தோற்கச் செய்திருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் இங்கெல்லாம் ஆளும் கட்சியே வென்ற நிலையில் பொது தேர்தலில் படுதோல்வியை சந்தித்திருக்கின்றன. இதே நிலை நாளை திமுகவிற்கு வராது என என்ன நிச்சயம் என திமுக தலைமை தற்போது தேர்தல் கணக்குகளை போட்டு வருகிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, கடந்த 2021 ஏப்ரல் மாதத்தில் தமிழகத்தில் பல இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. திமுக தலைவர் ஸ்டாலின் மகள் செந்தாமரையின் இல்லத்திலும் அவரது கணவர் சபரீசன் அலுவலகம், அவரது நண்பர்களின் வீடு, அலுவலகங்களிலும் கடந்த 2021 ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி காலை முதல் வருமான வரித்துறை சோதனை நடத்தினர். மேலும் கலசப்பாக்கம் சட்டப்பேரவை தொகுதியில் பணப்பட்டுவாடா செய்ய திட்டமிட்டுள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து திருவண்ணாமலை திமுக MP Annadurai வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். மேலும் கரூரில் செந்தில் பாலாஜி அவரது சகோதரர் வீடு உள்ளிட்ட 4 இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. இந்த சூழலில்தான் இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் முழுமையான ஆய்வுகள் செய்யப்பட்டு பல்வேறு ஆதாரங்களை புலனாய்வு அமைப்புகள் கண்டெடுத்திருக்கிறதா. இந்த வழக்கில் உதயநிதி ஸ்டாலினை சேர்க்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஆவணங்களின் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யவும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுகவை சேர்ந்த கனிமொழி, ராசா, செந்தில் பாலாஜி, கதிரானந்த், கௌதம் சிகாமணி, ஏவா வேலு, அனிதா ராதாகிருஷ்ணன் என முக்கிய தலைவர்கள் மீது புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக ஆதாரங்களை திரட்டி வரும் நிலையில் இப்போது உதயநிதியும் இந்த வட்டாரத்தில் இருப்பதாக வரும் தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஆளும் கட்சிக்கு கொடுத்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.